தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நாடு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்கா தண்டரை ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து ஒரு பஸ் ரூட்டு சைட்டுங்க. செங்கல்பட்டு அடுத்து மதுராந்தகம் அய்யனாரப்பன் கோயில் கூட்டு ரோடு நேஷனல் ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 13 கிலோமீட்டர் உட்புறமாக இந்த சைட்டு வருதுங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. இது பஸ் ரூட் சைட்டு. இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 200 அடி வருதுங்க. இது ஒரு அருமையான சைட்டு. 1 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை 40,000 ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. விலை விவரங்களை வந்து ஓனர்கிட்ட பேசிக்கலாம். இது வந்து செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்கா தண்டரை ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. இது ஒரு அருமையான சைட்டுங்க. இது ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க. இது இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் தான் நமக்கு 200 அடி வருது. ஒரு சென்டின் விலை 40,000 ரூபாய் சொல்கிறாங்க. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது ஒரு அருமையான சைட்டு. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 13 கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு, ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, இல்லை ஒரு ஆசிரமம் கட்டுவதற்கு ஒரு அருமையான சைட்டுங்க. மெயின் என்ட்ரன்ஸ் இதாங்க. சுற்றி நமக்கு வந்து பென்சிங் போட்டிருக்கு. இதில் வந்து ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. இதில் வந்து ஒரு போர் ஒன்று இருக்குது. இதில் வந்து சர்வீஸ் மட்டும் கிடையாதுங்க. சர்வீஸ் மட்டும் இல்லை இதில். அருமையான சைட்டுங்க. 1 ஏக்கர் 50 சென்ட்டு, ஒரு புஞ்சை இடங்க. இந்த நிலத்தை வந்து பக்கத்து கைனியார் தான் விவசாயம் செய்கிறாரு. அருமையான சைட்டு. நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு 80 கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு ஒரு 35 கிலோமீட்டர் வருங்க. மதுராந்தகம் ஒரு 20 கிலோமீட்டர் வரும். 200 அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க. பஸ் ரூட் சைட்டு இது. தண்டரை ஊராட்சியில் இருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம். இந்த சைட்டை ஊரை ஒட்டி தாங்க இருக்குது. தண்டரை ஊராட்சி ஒட்டி தான் இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு நல்ல தரமான சைட்டு. ஒரு சென்டின் விலை 40,000ங்க. இது இந்த இறுதியான விலையில் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. எனக்கு கால் பண்ணுங்கள், எனக்கு கூட்டு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.